தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹதரத் அவர்களுடைய தனித்தன்மைகளில் காலம் மதித்தல், நேரம் தவறாமை என்கிற ஒரு விஷயத்தை ஜும்மாக்களில் தலைப்புகளாக நாம் இப்போது எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஹதரத் அவர்கள் அதற்கு செயல் வடிவம் கொடுப்பவர்கள். பாட நேரம் குறிக்கப்பட்டிருக்கிற பொழுது அந்த நேரத்திற்கு முன்பும் பின்பும் அவர்கள் வருகிற பொழுது அந்த ஒரு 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 தேர் வருகிற மாதிரியான ஒரு அழகோடு நாங்கள் பார்ப்போம். அவர்களுடைய அறையிலிருந்து வருவார்கள் தாருல் ஹதீஸிற்கு. அவர்கள் இப்போது இருக்கிற தோற்றம் தான் அப்போதும் இருந்தது. ஆனால் தொப்பி மாத்திரம் வேறு வடிவத்தில் இருக்கும். இப்போது வேறு வடிவம். ஆமாம், அது ஒரு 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 வகையான தொப்பி. அது ஹசரத் அவர்கள் அப்போது இருந்தே முடி வச்சிருக்க மாட்டாங்க. அதிகமாக முடியல அவர்களுக்கு ஆர்வம் கிடையாது. நமக்கெல்லாம் ஏன் மொட்டை போட சொல்கிறாங்கன்ட்டு நமக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும். ஹசரத் அவர்கள் வாரத்துக்கோ அல்லது பத்து நாளைக்கு ஒருத்தருக்கு தலையை முழுக்க முழுக்க அவர்கள் மலித்துக் கொள்வார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு, நான் முதல் வருஷம் நாலாவது ஜும்ராவுக்கு தான் போய் சேர்றோம். அவருடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் எங்களுக்கு ஒரு பிரம்மாண்டம் இருக்கும், ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். ஏன்னா அதுக்கு காரணம் பல. ஒன்று, சின்ன மதரசாவிலேருந்து ஒரு பெரிய கடலில் வந்து விழுந்திருக்கோம். மதரசான்னா எப்படி அப்படின்றதுக்கான ஒரு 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 பரந்த பார்வையை பாக்கியாத் வழங்குகிறது. எனவே அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மும்மொழிகளில் மிக விரிவாக பாடம் நடத்தி அந்த காட்சிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது மாதிரி நாங்கள் வியந்து போன ஒரு விஷயம் என்னன்னா, நேரம் கரெக்டாக இருக்கும். சாப்பிடுவதிலிருந்து, பாடத்திற்கு வருகை புரிவதிலிருந்து, பாடத்தை நடத்தி முடிப்பதிலிருந்து, மாணவர்களுக்கு உற்சாகமாக சில விஷயங்களை சொல்வதற்கு கூட நேரத்தை அவர்கள் வரையறுத்து வைத்திருப்பார்கள். எனவே அவர்களுடைய தனித்தன்மையாக இருக்கிற காலம் அறிந்து செயல் என்கிற தலைப்பில் அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக குணத்தின் குன்று என்கிற ஒரு தலைப்பில் ஹதரத் அவர்கள் எப்படி அவர்கள் ஆளுமையோடு இருந்தார்கள் என்பதனை குறித்து மௌலானா மௌலவி எ ஃபவுஸ் அப்துர் ரஹீம் ஃபாசில் பாக்கி அவர்கள் பேசவிருக்கிறார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லோருடைய பதிலையும் எதிர்பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பொதுவாக எல்லா அரங்கங்களும் நூல்களை படித்து பேசப்படுவது பழக்கம். ஆனால் நாங்கள் சற்று வித்தியாசமாக ஆள்களை படித்து பேச வந்திருக்கிறோம். ஆசிரியர்களை பற்றி பேசுவது என்பது காலந்தொட்டு மாணவர்களினுடைய இயல்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை பற்றி சஹாபிகளான மாணவர்கள் பேசினார்கள். நம்முடைய இமாம்களை பற்றி மாணவர்கள் பேசினார்கள். அல்லாமா மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களை பற்றி நம்முடைய இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா சொல்லும்போது, ஹுவ முஅல்லிமி, அவங்க தான் என்னுடைய ஆசிரியர், அவங்க மட்டும்தான் என்னுடைய ஆசிரியர். அகத்து மின்ஹுல் இல்ம், அவங்கள்ட்ட இருந்தால் நான் இல்மை எடுத்தேன் என்று மாணவர்கள் ஆசிரியர்களை போற்றி பேசுவது என்பது எல்லா காலங்களிலும் நிரந்தரமாக நடந்து வந்த ஒரு செயல். அந்த அடிப்படையில்தான் எங்கள் பாக்கியாத் பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலை வித்தகர், எல்லோருடைய இதயங்களிலும் என்றைக்கும் நிறைந்து வாழ்கிற ஒரு பேராசான் ஷாவுல் ஹதரத் சொன்னது போல, நானும் ஆறாம் ஜும்ராவுக்கு பாக்கியாத்துக்குள்ளே போனேன். அசத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா வெளிரங்க வெளியில் பல மதரசாக்களை நம்ம ஓதி நாலு பேர் அஞ்சு பேர் ஓதி கூட இருப்பாங்க. நாம் ஃபஸ்ட்டு வந்திருப்போம், நமக்கு ஒரு கெத்து வந்துடும், நம்ம தான் நம்மளை விட்டா அடிக்க ஆள் இல்லை. ஆனால் பாக்கியாத்துக்குள்ளே போன பின்னால தான் அல்லாஹு பாடம்னா இப்படித்தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு உண்மையான யதார்த்த நிலை நமக்குள் வருகிறது. அங்கே கையேட்டு பிரதி அல் இர்ஷாத், அதில் அந்த நேரத்தில் அனாச்சாரங்கள் அப்படின்னு ஒரு கவிதை எழுதினேன். அந்த அல் இர்ஷாத் வெளிவந்த பின்னால் ஹலரத் அவர்கள் அதை வாங்கி படித்துட்டு என்னை கூப்பிட்டாங்க. உன்னுடைய கவிதையை நான் ரஹமத் மாத இதழுக்கு அனுப்பியிருக்கிறேன், அடுத்த மாதம் அது வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் அது வந்துருச்சு, மன்ற நூலகத்துக்கும் வந்துருச்சு. மாணவர்களும் அதை படிச்சுட்டாங்க. போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் தகவல் போயிடுச்சு. கடுமையாக எதிர்வினைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு உண்டானது. வார்த்தைகள் சற்று தடிப்பமாக இருந்த காரணத்தால் அனாச்சாரங்களை எதிர்க்கிற போது அந்த இளமையில் எழுந்த சில வேகத்தினுடைய வெளிப்பாடு, வார்த்தைகள் மிக கடுமையாக இருந்து அது வாசக கடிதங்களும் ஆதரவு துணியில் வெளிவந்த போது கடுமையான எதிர்வினைகள் வந்த பின்னால் ஒரு நாள் அசத்து கூப்பிட்டு கேட்டாங்க, இப்போ நீ ஏன் எழுதுறது இல்லைன்னு கேட்டாங்க. இந்த விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம மாணவர்களை தான் அந்த நேரத்தில் ஹஸரத் ரஹ்மத்தில் இஸ்லாமும் அரசியலும்னு தொடர் எழுதிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய கட்டுரை வெளிவருகிற ஒரு மாத இதழில் தன் பிள்ளையினுடைய கவிதையும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு குணம், இது உண்மையான ஒரு மூமினுடைய நல்ல குணம். தனக்கு பிடித்தமானதை அடுத்தவருக்கு விரும்பாதவரை நீ ஈமான் கொண்டவனாக ஆக முடியாது. நீ மூமின் என்பதற்கான அளவுகோல் என்ன? உனக்கு எது விருப்பமா இருக்குதோ அது அடுத்தவருக்கும் விரும்ப வேண்டும். நான் பாராட்டப்படுவது போல் என் சிந்தையில் எழுகின்ற கருத்துகள் இதழில் வருவது போல் என் பிள்ளைகளின் ஆக்கங்களும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு ஆசிரியராக அவர்களை பார்க்கிற போது எம்பெருமானுடைய அந்த வார்த்தை இங்கே வெளிப்படுகிற தலமாக எங்களுக்கு தெரிகிறது. ஆசிரியர் யார்? பெருமானார் இந்த உலகத்திற்கு வந்ததை பற்றி பேசுகிற போது இரண்டு வார்த்தைகளில் இரண்டு இடங்களில் சொன்னார்கள். இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராக வந்திருக்கேன். இன்னொரு இடத்துல என்ன சொன்னாங்க? இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை போதிக்க வந்திருக்கிறேன், நற்குணங்களை பரிபூரணப்படுத்த நான் வந்திருக்கிறேன். ஒரு ஆசிரியரினுடைய தலையாய பண்பு நற்குணம். அந்த குணத்தில் எங்கள் ஆசான் குன்றின் மேல் விளக்காய் ஜொலித்தார்கள். அத்தனை நாட்களிலும் நாங்கள் பார்த்து பார்த்து ரசித்தோம். அசர் தொழுகைக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ இந்த மேல ஒரு கருப்பு சட்டை போட்டிருக்கிறாங்க. நான் தொட்டுக்கிட்டே கேட்டேன், என்ன அசதி இது புதுசா இருக்குது, இதெல்லாம் நீங்க போட மாட்டீங்களே, இது புதுசா இருக்குது. ஓஸ்ல வாங்கிட்டு வந்ததா? இதெல்லாம் நீங்க போட மாட்டீங்களே. ஒரு கிராமப்புறத்து அரபி பள்ளிக்குள்ள வந்தாங்க. அவங்க ரசூலுல்லாவை பார்த்ததில்லை. திரளான சஹாபிகள் திரண்டிருந்த கூட்டத்திற்கு முன்னால் வந்த அந்த மாமனிதர், ஐயுக்கும் முஹம்மத், உங்களில் யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்டார். ஒரு கூட்டத்தில் நபி இருக்கிற போது எந்த விதத்திலும் தன்னை அடையாளப்படுத்தாமல் கூட்டத்தோடு கூட்டமாய் உறவாடுகிற குணம் கொண்ட கோமா நபி போல் எந்த பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் சரி எந்த தனி அடையாளமும் இந்த மாமனிதருக்கு இருந்ததில்லை. சின்ன சின்ன விஷயங்கள் கிடைக்க பெற்றவர்கள் ஒரு சின்ன அந்தஸ்து வந்துட்டா சகதி கூட மகதியா போயிருது. அப்படிதானே? சின்ன சின்ன அந்தஸ்து வந்துட்டா, கொஞ்சம் மேடை கிடைச்சிட்டா, அல்லது தனக்குன்னு ஒரு கம்பெனி ட்ரெஸ்ஸு கிடைச்சிட்டா, அல்லது ஒரு தலப்பா கிடைச்சிட்டா, அல்லது மேலே ஏதாவது ஒண்ணு ஒரு வித்தியாசமான கலர்ல ஏதாவது ஒண்ணு வந்துட்டா, இந்த வானகமும் வையகமும் சுருட்டி இம்மனிதரின் கரத்தில் தரப்பட்டது போல் ஆணவம் கொண்டு அலைகிற மனிதர்களுக்கு முன்னால் எல்லாம் இருந்தும் கூட எதுவுமே தெரியாத ஒன்றை போல் அப்பாவி போல் சமூகத்திற்கு முன்னால் உலா வந்த உத்தமர்களான ஆலிம்களினுடைய உன்னத பாரம்பரியத்தை இந்த மாமனிதரிடத்தில் நாங்கள் கண்டு மகிழ்ந்தோம். பாக்கியாத்தினுடைய ஒவ்வொரு அறைகளிலும் பேசப்படுகிற வார்த்தைகள், பிள்ளைகள் பேசுகிற வார்த்தைகள். அது தன்னுடைய மான நான் மாணவனாய் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க, அதை படிச்சு பாருங்களேன். நான் மாணவனாய் அப்படின்னு எழுதும்போது சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கீரனூர்ல தாருல் உலூம் அப்படிங்கிற ஊர்ல மதரசால நான் ஒன்னாசும்ராவுக்கு போய் சேர்ந்தேன். அடுத்த வருடம் வேறு மதரசாவுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். அடுத்த வருஷம் அங்க போகக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். வேறு இடத்துக்கு தான் போகணும்னு நான் முடிவு பண்ணேன். அந்த மதரசாவினுடைய நிர்வாகி அங்குள்ள கணக்கரை எங்க வீட்டுக்கு அனுப்பி எங்க அத்தாட்ட பேசி எப்படியாவது என்னை மீண்டும் அங்க ஓத வைக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். ஆனாலும் நான் விடல, வேறு மதரசாவுக்கு போனேன் அப்படின்னு எழுதிட்டு கீழே ஒரு வார்த்தை சொல்றாங்க. நூர் முகமது அம்பாவையும் என்ன பெறாத தாய் ஹதீஜா அம்மாவையும் என்னால மறக்க முடியலங்கிறாங்க. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. ஒரு சாதாரண அறுபத்தஞ்சு வயசுல, அறுபத்தஞ்சு வருஷத்துல, அறுபத்தஞ்சாவது வருஷத்துல ஒன்னா சும்ரா பிள்ளை. அந்த ஒன்னா சும்ரா பிள்ளைன்னா எத்தனை வயசு இருக்கும்? அதிகபட்சமா ஒரு பன்னிரெண்டு அல்லது பதிமூணு வயசு. இந்த பதிமூணு வயது குழந்தை அவங்க குடும்பத்தில் ஒருவராய் என்னை கவனித்தார்கள். தான் வீட்டு பிள்ளை போல அந்த அம்பாவும் இந்த அம்மாவும் என்னை அரவணைத்தார்கள். அதை பார்த்து அவர்களை விட்டு என்னால மனம், அவங்களை விட்டு பிரிய எனக்கு மனசுல இடம் வரல, நான் கஷ்டப்பட்டேன்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்க. ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு அன்ஹா, அலி அலி ரலியல்லாஹுனுடைய உம்மா, அபூ தாலிபினுடைய மனைவி. அந்த அம்மா வஃபாத்தான போது நம்ம வரலாறு நம்ம எல்லோருக்கும் தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மாவுடைய ஜனாசாவுக்கு வந்தாங்க. ஜனாசாவினுடைய முகத்தில் இருந்த துணியை விளக்குனாங்க. விளக்கிக்கிட்டு அல்லாஹும்ம கஃபிர்லி உம்மி, அல்லாஹ் அம்மாவை மன்னிச்சிரு அல்லாஹ். அந்த துணியை மூடுனாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கபர் வெட்ட சொன்னாங்க. கபர் வெட்டின பின்னால வந்தாங்க, இறங்குனாங்க, மண்ணை சரி பண்ணுனாங்க, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த அம்மாவுக்கு துவா செய்யும் போது அல்லாஹும்ம இன்னஹா கானத்து உம்மி பாத உம்மி, என் அம்மாவுக்கு பின்னால இது ஒரு உம்மா, என்ன பெற்ற அம்மா ஆமினா அம்மாவுக்கு பின்னால இதுவும் ஒரு அம்மா, அல்லாஹுவே இந்த அம்மாவை நீ மன்னிச்சிரு. இந்த குணத்தை அல்லவா இங்கே நாங்கள் பார்க்கிறோம். நீங்கள் நபிமொழி தொகுப்புகளுக்கு மொழியாக்கம் மட்டும் செய்யவில்லை, அந்த தொகுப்புகளை வழியில் ஆக்கமாக ஆக்கி கொண்டீர்கள். அந்த குணத்தை உங்களிலே நாங்கள் கண்டு மகிழ்கிறோம். அந்த மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடுதான் இந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் உற்சாகமாக வந்து பங்கெடுத்திருக்கிறோம். பாட அறைகளிலும் சரி, எல்லா நேரங்களிலும் சரி, அவர்களினுடைய குணம் மிக அற்புதமான குணம். பொதுவாகவே கர்வம் இல்லாத குணம், நன்றி செலுத்துகிற குணம் மேன்மக்களினுடைய குணம். இந்த உலகத்தில் நன்றி செலுத்துகிற குணமும் கர்வம் இல்லாத குணமும் மேன்மக்களினுடைய குணம். முடிச்சிட்டாங்க, படிச்சு முடிச்சிட்டாங்க, வரலாறு அடுத்து எழுதுறாங்க, மாணவனாய் கடைசியில வருது. நான் ஏழு வருஷம் முடிச்சிட்டேன். எங்களுடைய அந்த பாக்கியாத்தினுடைய நாளிர் அல்லாமா மர்ஹூம் ஷேக் ஹசன் ஹதரத் நபர் அல்லாஹு மர்கதஹு அவங்களுக்கு முன்னால போய் நின்னேன். மனசுக்குள்ளால நான் ஒன்றும் நினைக்கல, போய் நின்னேன். அசத்து என்கிட்ட கேட்டாங்க, அடுத்து என்ன செய்ய போறேன்னு கேட்டாங்க. நான் ஒன்றும் சொல்லலை. அசத்து சொன்னாங்க, நீ எழுத்துத்துறையில் ஈடுபட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அசத்து எழுதியிருக்காங்க. அந்த ஷேக் ஹசன் ஹசரத் சொன்னாங்க, அவங்களுக்கு எனக்கு எப்படி எழுத வேண்டும், நான் எழுதி பழக்கப்பட்டவனும் அல்ல, எழுதி பழக்கப்படாத என்னிடத்தில் நீ எழுத்துத்துறையில் ஈடுபட வேண்டும் என்று ஹசரத்து சொன்னார்கள். நாம் ஹிரா குகைக்கு சென்று பார்க்கிறேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், இக்ரா என்று சொல்கிறார்கள், எம்பிரான் முகமது ரசூலுல்லாஹ் மா நபி காரியின் என்கிறார்கள். ஆனால் எல்லா கிராஅத்தும் அவர்களுக்கு உள்ளால் கட்டுண்டு கிடந்தது. ஒரு ஷேக் ஹசன் என்கிற ஒரு மா மனிதனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, நீங்கள் எழுத்துத்துறையில் ஈடுபட வேண்டும் என்கிற அந்த வார்த்தை எனக்கு உள்ளால் ஒரு பெரிய மாற்றத்தை தந்தது. நான் எழுத்துத்துறையில் எழுதினேன். பாக்கியாத்தில் மாணவனாக இருந்து வெளியேறிய பின்னால் ஆசிரியராக உள்ளே வந்த பின்பும் எழுதினேன் எழுதினேன் எழுதி கொண்டே இருந்தேன் என்று தன்னுடைய வளர்ச்சியின் ஆணி வேர் என்னுடைய ஆசிரியர் என்று பதிவு செய்கிறார்கள். எல்லா நிலையிலும் என்னை தூக்கி விட்டது, என்னுடைய என்னுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்தது என்னுடைய ஆசிரியர்கள் மேன்மக்கள் என்று மனம் விட்டு நம்மோடு பேசுகிறார்கள். இதுதான் மேன்மக்களினுடைய குணம். ஒரு மனிதனுடைய குணம் மேம்பட்டு நிற்கிறது என்பதற்கு மிக முக்கிய காரணம் அவர் எல்லாவற்றையும் அல்லாஹுவோடு சார்ந்து நிற்பது, அல்லாஹுவோடு நிற்பது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துவிட்டு சென்னையில் ஒரு ஆலோசனையை முடிச்சிட்டு நாங்கள் ஊருக்கு வந்துட்டு இருக்கும்போது இரவு நேரத்தில் வண்டியில் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால சிதம்பரத்தில் தங்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. சிதம்பரத்தில் ஒர்க் ஷாப்ல இருந்துகிட்டே அலி அசத்து அசத்துக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஃபோன் பண்ணி உங்களுக்கு மனாருல் உலமா என்று சொல்கிற போது, நீங்க இப்படிதான்ப்பா யாருக்காவது எதையாவது கொடுத்து பெரிய ஆளாக்கி விட்டுருவீங்க அப்படியே சொன்னாங்க. இதான் உங்க வேலை, சும்மா இருக்கிறவனுக்கு எதையாவது ஒன்றை கொடுத்து நீங்களா கிளப்பி விட்டுருவீங்க. நாங்க சொன்னோம், நாங்க சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, இதுக்கு தகுதியான ஆளு நீங்க தான் என்று சொல்லிட்டு உங்களுக்கு பிடித்தமான மாணவர்கள், உங்கள் உங்களுக்கு பிடித்தமான மாணவர்கள் யாராவது ஒரு தரங்களை சொல்லுங்களேன், ஒரு ஒன்றுக்காக நாங்க ஒன்றை மனசுல வச்சு கேட்டோம். அசத்து சொன்னாங்க, உன்கிட்ட பேசுற மாதிரி தான் எல்லாத்தையும் பேசுவேன், உன்கிட்ட பேசுற மாதிரி தான் எல்லாத்தையும் பேசுவேன். என்ன பறந்துபட்ட மனப்பான்மை எனக்கு உள்ளால. என் இந்த அஞ்சு விரலும் ஒண்ணுங்கிறாங்க. மாணவர்களை பொறுத்தவரையில எல்லாம் ஒண்ணுதாங்கிறாங்க. ஒண்ணு இப்படி இருக்கும், ஒண்ணு இப்படி இருக்கும், ஒண்ணு இப்படி இருக்கும், ஒண்ணு எப்படி வேணாலும் இருக்கும். ஆனால் எல்லாம் என்னை பொறுத்தவரையில் ஒண்ணுங்கிறாங்க. இந்த எல்லாம் என்னை பொறுத்தவரையில் ஒண்ணுன்னு ஒரு ஆசிரியர் நினைக்கிறார்ல, இதை விட இன்னொரு குணம் என்ன வேணும்? இந்த குணம் ஒரு மனிதர்கிட்ட வரும்போது அவர் மேம்பட்ட மனிதராக மாறுகிறார். அதனாலதான் நாங்கள் தைரியமாக பேசுகிறோம், பதிவு செய்கிறோம். இன்னும் பல மேடைகள் உங்களை பற்றி பேசப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் சம்மதம் தராமல் இருந்தாலும் கூட நாங்கள் பேசுவோம். உங்களுடைய குணமும் உங்களுடைய செயல்பாடுகளும் இந்த உம்மத்திற்கு தேவை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ஹலர்த் அவர்களுடைய ஆஃபியத்திலும் ஆயுளிலும் பரக்கச் செய்வானாக, பரக்கச் செய்ய வேண்டும், நீங்களும் துஆ செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்கினியவர்களே.